சமூக வலைதளங்கள்ல வந்து சில பெண்கள் இன்னைக்கு ரொம்ப கோவப்பட்டு பேசியிருக்காங்க. அதாவது ஒரு நீங்க கூட பாத்துருப்பீங்க, பர்தா அணிஞ்சு ஒரு பெண் வந்து ரீல்ஸ் போட்டு இது பண்ணதுக்காக அவங்கள அந்த இஷ்யூ. அதுக்கடுத்து கூட ஒரு இன்னொரு பொண்ணு இன்னொரு ஒரு அரசியல் கட்சியை வந்து சார்ந்து பேசுனதுக்காக அந்த பெண்ணையும் இன்னைக்கு அவதூறா ரொம்ப தரக்குறைவா பேசுறாங்க. மொத்த இந்த ஜமாத்துகளுடைய ஒருங்கிணைப்பு கூட்டமைப்பு எல்லாம் என்ன ஆகும்னானு சில அரசியல் கட்சிக்கு முழுமையா சப்போர்ட் பண்ணி உட்காந்துருக்காங்க. அது ஓப்பனா சொன்னோன்னே திமுகவுடைய கொத்தடிமையா இங்க வந்து பல ஜமாத்துகள் வேலை செய்யுதுன்னு. ஒரு உணவு எக்ஸ்ட்ரா ஒரு இரண்டு உணவு பெற்றா நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம்ன்றதுக்காக ஒரு ஏதோ ஒரு முயற்சியில ஒரு டோக்கன் வந்து ஜெராக்ஸ் எடுத்து இன்னொரு டோக்கனும் சேர்த்து கொடுத்துட்றாங்க. அந்த அம்மா கொடுத்ததை வந்து அந்த ஜமாத்தார்கள் கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிக்கும் பொழுது அதை கண்டிக்கிற விதமா என்ன பண்ணிருக்காங்க, நானு ஜமாத் தலைவர் சையதன் ஒரு அண்ணன் அவர் முன்னிலையிலேயே வந்து என்ன பண்றாங்க, நானு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினைந்து ஆண்கள் சுத்தி இருக்காங்க. அந்த நேரத்துல அந்த ஒரு பெண் பெண் சொல்றத விட ஒரு தாய் வயதுல இருக்கக்கூடியவங்களை அந்த பர்தாவை பிடிச்சி இழுத்து ரொம்ப அக்கிரமான செயல் பண்ணியிருக்காங்கண்ணே. இன்னைக்கும் ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. அவங்கள வந்து போய் தொடர்ந்து அவங்களுடைய குடும்பங்களையும் தொடர்ந்து இந்த அம்மாப்பட்டினம் ஜமாத்தார்கள் வந்து அச்சுறுத்தக்கூடிய வேலைகளை கண்டிப்பா செய்யறாங்க. எனக்கு தெரியுது, அது அங்க இருக்கக்கூடிய சில இஸ்லாமிய நண்பர்கள் வந்து எங்கிட்ட சொல்றாங்க. ஆனா ஒரு முறையான பாதுகாப்பு அவங்களுக்கு இல்லை. இரக்க குணம் காட்ட வேண்டிய இடத்துல ஒரு அரக்க குணத்தை காமிச்சிருக்காங்க அவங்க. இதுல சுதந்திரம் அடைந்த பாரத தேசத்துல இன்னைக்கு தமிழகத்துல மட்டும் இஸ்லாமியர்களுக்கு சுதந்திரம் இல்லை அப்படிங்கறதானே உண்மை.
எந்த ஒரு இஸ்லாமிய அமைப்புகளோ நீங்க சொல்றது மாதிரி வேற எந்த அமைப்புகளும் இதை கண்டிக்கவே இல்லை இதுவரை. இதை எப்படி பார்க்கிறோம்?
நல்ல கேள்வி, முக்கியமான கேள்வி கூட. ஆஹ் சாமானிய மக்களுக்கு இங்க வந்து நீதி கிடைக்கிறது கிடைக்கிறது இல்லை. இந்த திமுக ஆட்சியில வந்து சாமானிய மக்களுக்கு, பணம் இல்லாதவர்களுக்கு, ஏழைகளுக்கு நீதின்ற வார்த்தைக்கே இடம் இல்லாம தானே இருக்கு. முத்தலாக்குன்ற விஷயம் நீங்க ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்பீங்க. முத்தலாக், இந்த தலாக் விஷயங்கள்ல இந்த ஜமாத் எந்த அளவு நடந்து கொள்ளும், அதுக்கு இது ஒரு சின்ன எடுத்துக்காட்டுங்க. இன்னைக்கு பாரத பிரதமர் வந்து அந்த இன்ஸ்டன்ட் முத்தலாக்கை கொண்டு வரலைன்னா இன்னைக்கும் தமிழகத்துல பல பெண்களுடைய நிலைமை இதை விட மோசமா இருந்தது. அதாவது இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியில ஒரு இஸ்லாமியர் பயணிக்கிறார்னா அவருடைய நல்லது கெட்டதுகளுக்கு இந்த ஜமாத்துல இருந்து யாரும் போகக்கூடாது அப்படின்னு ஒரு அறிவிப்பை வெளிப்படையா வரலாம். வாக்கு சேகரிக்கிறதுக்காக நாங்களும் எங்க சிறுபான்மையின நண்பர்கள், கட்சி சகோதரர்கள் எல்லாரும் பயணம் பண்ணோம். அப்ப அவங்க அப்பதுல இருந்து இப்ப வரைக்கும் அவங்க சொல்லக்கூடிய ஒரே விளக்கம், எங்களுக்கு மோடிஜியை பிடிச்சிருக்கு, எங்களுக்கு மோடிஜிக்கு ஆதரவு கொடுக்கணும்னு விருப்பம் இருக்கு, ஆனா இந்த பூத்துல இருந்து ஒரு ஓட்டு போட்டா கூட நாளைக்கு எங்க வீட்டு கதவை தட்டுறதுக்கு ஆள் ரெடியா இருக்காங்க. ஓப்பன் மைக்ல என்ன சொன்னாங்கன்னா, இந்த தேசத்தோட பிரதமரை அவர் அப்படி, அவருக்கு நீங்க வந்து உறுதுணையா இருக்கக்கூடாது. அதே மாதிரி திமுக செய்யக்கூடிய அரசியல் கூட்டங்களுக்கு ஆள் சேர்க்கிறாங்க. வண்டி வந்துடும் இன்னைக்கு சாயந்தரம், நீங்களும் பெண்கள் எல்லாரும் அதுல சேர்ந்து ஏறிப்போங்க அப்படின்னு ஓப்பன் மைக்ல சொல்றாங்க. அஹ் நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள், மாண்புமிகு பாரத பிரதமர் அவர் வந்து மனம் வைத்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு எங்களுக்கு நாங்க கேட்டுக்கிறது என்னன்னா, அவர்கிட்ட பொது சிவில் சட்டம் கண்டிப்பா அமல்படுத்தணும். அந்த சட்டம் வரலைன்னா உம் பாரதிய ஜனதா கட்சியில மட்டும் இல்லைன்னு இயல்பாவே இஸ்லாமியனால தனிப்பட்டு தனி சிந்தனையோட சுய சிந்தனையோட செயல்படக்கூடிய வாய்ப்புகள் சுத்தமா கிடையாது.
shreetv நேயர்களுக்கு வணக்கம். நம்ம நேயர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கும், ஆச்சரியமாகவும் இருக்கும். நம்முடைய ஷோவில் ஒரு தேசியத்தை போற்றக்கூடிய ஒரு இஸ்லாமியர் நம்ம நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாங்க. எதற்காக அவர் இந்த நிகழ்ச்சியில் இன்னைக்கு கலந்துக்கணும் அப்படிங்கிறது இருக்குது. அவரோடு ஒரு நேர்காணலும் செய்ய இருக்கிறோம் ஆன்லைனில். என்னென்னா, உங்களுக்கு தெரியும், சோஷியல் மீடியாவில் கடந்த இரண்டு நாட்களாக ஒரு வீடியோ பெரிய லெவலில் வைரல் ஆகிட்டுருக்கு. அந்த வீடியோவும் ஒரு சிலர் போட்டிருக்காங்க. அதுவும் இவர் வீடியோவில் போட்ட உடனே அது இன்னும் வைரல் ஆனது அப்படிங்கிறது. காரணம் என்னென்னா, பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணை இவரே போய் மருத்துவமனையிலையும் போய் பார்த்து நலம் விசாரித்து உங்கள் கூட நாங்கள் உறுதுணையாக இருக்கிறோம் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு தைரியத்தையும் கொடுத்துட்டு வந்திருக்கார். யார் அவர் அப்படின்னா, இந்த நம்ம நிகழ்ச்சியில் இன்னைக்கு கலந்து கொள்ளக்கூடியவர் அஜ்மல் கான் அப்படிங்கிறவர். பாஜகவுடைய மைனாரிட்டி மோர்ச்சா சிறுபான்மையினர் பிரிவு இருக்குது, அதோடைய மாநில செயலாளராக இருக்கிறார். shreetv நேயர்கள் சார்பாக அவரை வரவேற்கிறேன். வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம். நான் அறிமுகத்தில் சொன்னது மாதிரி நீங்கள் ஒரு வீடியோ போடுறீங்க, அது பெரிய லெவலில் வைரல் ஆனது. என்னென்னா, புதுக்கோட்டை மாவட்டம் அம்மாபட்டினம் அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு ஐம்பத்தி எட்டுலேருந்து அறுபது வயசு இருக்கக்கூடிய ஒரு பெண், அவங்க வந்து பர்தா அணிஞ்சிருக்காங்க. நம்ம வெளியிலேருந்து பார்க்குறப்ப என்ன நிகழ்ச்சி எதுன்னு தெரியல, ஆனால் சுற்றி ஆண்கள் இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட ஏதோ வாக்குவாதம் செய்கிறாங்க. ஒரு சிலர் வந்து அவங்களுடைய பர்தாவே பிடிச்சி கிழிக்கிற அந்த இதெல்லாம் பார்க்குறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மருத்துவமனையில் போய் அவங்கள பார்த்துருக்கிற வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணியிருந்தீங்க. உண்மையிலே அங்கே என்ன நடந்தது, எதற்காக அந்த அம்மாவை இப்படி ஒரு துன்புறுத்தினாங்க?
அண்ணா, கடந்த பதினேழாம் தேதி சனிக்கிழமை ஆஹ், நம்ம இஸ்லாத்துல மெகராஜ் இரவுன்னு ஒரு விழா ஒன்று கொண்டாடுவோம். அதற்காக வந்து மதிய உணவு வந்து அந்த ஜமாத்துகள்ல ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அது சில ஜமாத்துல பண்ணுவாங்க, சில இதுல பண்ண மாட்டாங்க. அதுல குறிப்பா அம்மாப்பட்டினம், கோட்டைப்பட்டினம் பகுதி வந்து நம்ம ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதிக்குள்ள வருதுண்ணே. அந்த தொகுதியில அந்த கடற்கரையோர பெல்ட்ல அதிகமா இஸ்லாமியர்கள் வசிக்கக்கூடிய பகுதி. அதுல அஹ் அந்த பகுதியில அம்மாப்பட்டினம்னு ஒரு கிராமத்துலனே ஒரு ரெண்டு பள்ளிவாசல் இருக்கு. அங்க வந்து இந்த மெகராஜ் உ- உணவு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த இந்த லேடி வந்து ஜெரினான்னு ஒரு அம்மா, அஹ் கிட்டத்தட்ட நீங்க சொன்ன மாதிரி ஒரு அறுபது வயசு இருக்கும். அவங்களுக்கு மூணு பெண் குழந்தைகள், பெரிய குடும்பம் இருக்கு. ரொம்ப ஏழ்மையான நிலைமையில தான் இருக்காங்க. இந்த உணவு கொடுக்கறது வந்து ஒரு டோக்கன் மூலியமா விநியோகம் பண்ணியிருக்காங்கண்ணே. அந்த டோக்கனை வந்து அந்த அம்மா வந்து ஒரு உணவு எக்ஸ்ட்ரா ஒரு இரண்டு உணவு பெற்றா நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம்ன்றதுக்காக ஒரு ஏதோ ஒரு முயற்சியில ஒரு டோக்கன் வந்து ஜெராக்ஸ் எடுத்து இன்னொரு டோக்கனும் சேர்த்து கொடுத்துட்றாங்க. அந்த அம்மா கொடுத்ததை வந்து அந்த ஜமாத்தார்கள் கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிக்கும் பொழுது அதை கண்டிக்கிற விதமா என்ன பண்ணியிருக்காங்க, நானு ஒரு மனிதாபிமான தன்மையற்ற ஒரு செயல் தான் பண்ணியிருக்காங்க. நம்மளே இப்ப வழியில எங்கேயோ ஒரு பயணம் பண்ணும் பொழுதோ அல்லது ஒரு ஆன்மீக தலத்துக்கு போகும்போதோ இல்ல வெயில் காலங்கள்ல வந்து சாலையோரங்கள்ல ப- பக்தர்களுக்கு இந்த மாதிரி அன்னதானம், அந்த சர்பத்து மோர் கொடுக்கறதெல்லாம் பார்த்துருப்போம். நம்ம கார்ல பயணம் பண்ணா என்னென்ன பண்ணுவோம்? ஒரு ஒ- முதல்ல ஒரு உணவை வாங்கி நம்ம கூட கார்ல வந்த பயணிகளுக்கு, நம்ம குடும்ப உறவினர்களோ நண்பர்களுக்கோ கொடுப்போம். அதே வேலையை தான் அந்த அம்மாவும் செஞ்சிருக்காங்க. அந்த உணவை வாங்கி அவங்க குடும்பங்களுக்கோ அல்லது அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கொடுக்கலாம்னு நினைச்சு கூடுதலா ஒரு ரெண்டு உணவுக்காக விருப்பப்பட்டு இந்த வேலையை செஞ்சிருக்காங்கன்னு. இதற்காக அவங்க அவங்க வந்து அந்த ஜமாத்தார்கள் வந்து இதை வந்து கண்டுபிடிச்சிட்டு இதை வந்து ஒரு பெரிய கொலை குற்றம், ஒரு பெரிய தீவிரவாத செயல் செஞ்சவங்களை கூட விட்டுறாங்க. இன்னைக்கு உங்களுக்கே தெரியும்னு, ஆஹ் இஸ்லாமியர்கள்ல சில நபர்கள் ஆஹ் ஒரு தீவிரவாத செயல்கள்ல சரி, ஆஹ் கடத்தல் வேலைகள்ல இது மாதிரிலாம் ஈடுபடுறாங்க. அந்த மாதிரி ஈடுபடும் ப- நபர்களை கூட ஜமாத்கள் வந்து பெரிய அளவு கண்டிக்கிறது இல்லை, ஒரு கண்டனங்கள் கூட தெரிவிக்கிறது இல்லை. அந்த ஜமாத்தார் முன்னிலை, அதாவது ஜமாத் தலைவர் சையதுன்னு ஒரு அண்ணன், அவர் முன்னிலையிலேயே வந்து என்ன பண்றாங்கன்னானே, ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினைந்து ஆண்கள் சுத்தி இருக்காங்க. அந்த நேரத்துல அந்த ஒரு அஹ், பெண் பெண் சொல்றத விட ஒரு தாய் வயதுல இருக்கக்கூடியவங்களை அந்த பர்தாவை பிடிச்சி இழுத்து அஹ், ரொம்ப அக்கிரமான செயல் பண்ணியிருக்காங்கண்ணே. இது வந்து நாங்க பாரதிய ஜனதா கட்சி சிறுபான்மையினர் சார்பா கண்டிக்கிறது ஒரு புறம் இருந்தாலும், சாதாரண இஸ்லாமிய மக்கள் அனைவருமே கண்டிக்கிறாங்கண்ணே. அந்த ஜமாத் தலைவரை தவிர்த்து, அந்த அங்க இருந்த நபர்களை தவிர்த்து, அதே அம்மாப்பட்டினம், அதுக்கு பக்கத்துல அருகாமையிலே இருக்கக்கூடிய கோட்டைப்பட்டினம், மணல்மேல் குடின்ற கிராமங்கள்ல இருக்கிற அனைத்து மக்களுமே கண்டிக்கிறாங்கண்ணே. ஆஹ் இன்னொன்னு என்னன்னா, சட்டப்படி இதுக்கு வந்து ஒரு தண்டனை கிடைக்கும்னு எதிர்பார்க்கறாங்க. ஆனா இந்த சம்பவம் நடந்து இன்னையோட கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆக போகுதுண்ணே. இதுவரை வந்து காவல்துறை சரியான விளக்கங்கள் கொடுக்கல. நாங்க நேர்லயும் போய் கேட்டோம். ஆஹ் அங்க இருக்கக்கூடிய டிஎஸ்பி சார், இன்ஸ்பெக்டர் எல்லார்ட்டையுமே கேட்கும் பொழுது சரியான தகவல் எங்களுக்கு கிடைக்கல. ஆஹ் அதை தாண்டின அக்யூஸ்ட் ஒருத்தவர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் இன்னும் ரெண்டு நபரை இது வரைக்கும் பிடிக்க முடியல காவல்துறையினால. இந்த சூழ்நிலையில தானே இருக்கு. அந்த அம்மா இன்னுமே ஹாஸ்பிட்டல்ல ஹாஸ்பிட்டலைஸா இருக்காங்க, படுத்த படுக்கையா தான் இருக்காங்க. அவங்க ரொம்ப வயதானவங்க. கேமரா ஆன் கேமரால நடந்தது உங்களுக்கு தெரியும், நீங்க எல்லாருமே பார்த்திருப்போம். அதை தவிர்த்து ஆஃப் கேமரால என்ன நடந்தது நமக்கு தெரியாது.
இதில் வந்து ஒரு ரெண்டு விஷயங்கள் நாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஒன்று, நீங்கள் சொன்னது மாதிரி அறுபது வயதுக்கு ஒத்த அந்த தாய் வயதில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு பதினஞ்சு இருபது பேர் மத்தியில் இந்த ஒரு அநாகரிகமான செயல் நடந்திருக்கு அப்படிங்கும் பொழுது மன ரீதியாக அவங்க எப்படி பாதிக்கப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிறது ஒன்று. இன்னொன்று, அவங்க இஸ்லாத்தில் சொல்கிறது மாதிரி இவங்க சொல்கிறது மாதிரியே ஒரு பர்தா அணிந்து வந்திருக்கிறாங்க. இந்த பர்தாங்கிறது இன்னொரு ஆணை முழுசு அந்த இதை பார்த்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஆனால் அதை பிடிச்சி இவங்க இழுத்து கிழிக்கிறத பார்க்கும் பொழுது கர்நாடகாவில் எங்கேயோ நடந்த ஒரு விஷயத்துக்கு ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டுட்டு வரணுங்கிறப்ப பல பேர் குரல் கொடுத்தவங்க இப்போ உங்களை போன்றவர்கள் நீங்கள் போய் இப்போ நீதிக்காக அந்த பெண்ணுக்காக பேசுறீங்க. எந்த ஒரு இஸ்லாமிய அமைப்புகளோ நீங்கள் சொல்றது மாதிரி வேற எந்த அமைப்புகளும் இதை கண்டிக்கவே இல்லை இதுவரை. இதை எப்படி பார்க்கறது?
அண்ணா, ஆமா, நல்ல கேள்விண்ணா, முக்கியமான கேள்வி கூட.
இப்ப என்னன்னா, ஃபர்தா ஒரு இஸ்லாமிய தாய் வந்து ஒருத்தவங்க அவமானப்படுத்தப்பட்டிருக்காங்க, அதுவும் தமிழ்நாட்டுல. நீங்க இன்னைக்கு இஸ்லாமியர்களுடைய நிலைமை தமிழகத்துல எப்படி இருக்குன்னானே, நம்ம ஜமாத் அப்படின்றது வந்து ஒரு அழகான விஷயம். இதுக்கு நான் முதல்ல வந்து ஒரு விளக்கம் கொடுத்தாதான் உங்களுக்கு தெளிவான விளக்கமா புரியும்.
ம்.
ஜமாத்துங்கிறது ஒரு அழகான விஷயம். அவங்களுடைய வேலை என்ன அப்படின்றது முதல்ல தெரியணும். அதாவது ஒரு பள்ளி அல்லது ஒரு தர்கா, அதை சார்ந்து இருக்கக்கூடிய இடங்கள், அதை வந்து பராமரிக்கக்கூடிய பணிகளை மேம்படுத்தக்கூடியது, இதற்காக தான் ஜமாத்துன்னு ஒண்ணு உருவாக்கப்பட்டதுன்னு. ஜமாத் தலைவர்னு ஒரு உறுப்பினர், ஒரு குழு உறுப்பினர்களை போட்டு அந்த குழு வந்து அந்த பள்ளிவாசலையும் அந்த பள்ளிவாசலுக்கு நிர்வாகத்துக்கு கொடுக்கக்கூடிய அனைத்தையுமே நிர்வகிக்கிற பொறுப்பு இருந்தது.
ம்.
இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுனானே, இந்த ஜமாத்துங்கிறது மக்களை நிர்வகிக்கிறாங்க.
ம்.
அந்த ஜமாத்தில் அந்த இஸ்லாமிய மக்களை வந்து நிர்வாகம் பண்ணக்கூடிய ஒரு இடத்துக்கு போயிட்டாங்க.
அதாவது இஸ்லாமிய மக்களை.
அதாவது இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியில ஒரு இஸ்லாமியர் பயணிக்கிறார்னா அவருடைய நல்லது கெட்டதுகளுக்கு இந்த ஜமாத்துல இருந்து யாரும் போகக்கூடாது அப்படின்னு ஒரு அறிவிப்பை வெளிப்படையா வர்றாங்க. இது எதுக்காகண்ணே? இதே நீங்க இன்னும் இன்னும் பார்த்தோம்னா சமூக வலைத்தளங்கள்ல வந்து சில பெண்கள் இன்னைக்கு ரொம்ப கோவப்பட்டு பேசியிருக்காங்க.
ம்.
அதாவது ஒரு நீங்க கூட பாத்திருப்பீங்க, பர்தா அணிஞ்சு ஒரு பெண் வந்து ரீல்ஸ் போட்டு இது பண்ணதுக்காக அவங்கள அந்த இஷ்யூ.
ம். ம். ரீல்ஸ் போட்ட அந்த இஷ்யூ. ஆமாம்.
அதுக்கடுத்து கூட இன்னொரு பொண்ணு இன்னொரு ஒரு அரசியல் கட்சியை வந்து சார்ந்து பேசுனதுக்காக அந்த பெண்ணையும் இன்னைக்கு அவதூறா ரொம்ப தரக்குறைவா பேசுறாங்க.
ஆமா. ம்.
இதுக்கு முக்கியமான காரணமா என்னன்னானே, மொத்த இந்த ஜமாத்துகளுடைய ஒருங்கிணைப்பு கூட்டமைப்பு எல்லாம் என்ன ஆகும்னானே, சில அரசியல் கட்சிக்கு முழுமையா சப்போர்ட் பண்ணி உட்காந்துருக்காங்க. அது ஓப்பனா சொன்னோன்னே திமுகவுடைய கொத்தடிமையா இங்க வந்து பல ஜமாத்துகள் வேலை செய்யுதுனே.
ம்.
இதுல வந்து இதை இதோட இதை எப்படி நாங்க நாங்க எப்படி பாக்குறோம்னானே, சுதந்திரம் அடைந்த இந்தியாவுல, இந்த பாரத தேசத்துல சுதந்திரம் அடைந்த பாரத தேசத்துல இன்னைக்கு தமிழகத்துல மட்டும் இஸ்லாமியர்களுக்கு சுதந்திரம் இல்லை அப்படிங்கிறது தானே உண்மை. இது வந்து நான் மட்டுமல்ல, என்னை போல நிறைய பேருடைய ஆதங்கமான குரல்.
ம்.
இதை எப்படி சொல்லலாம்னா, இன்னைக்கு ஜமாத் பல ஜமாத் தலைவர்கள் பல ஜமாத்துடைய தலைவர்கள் என்கிட்ட தொலைபேசியில பேசியிருக்காங்க. அவங்க என்னன்னா, என்னால இதற்கு மீறி என்னால எந்த வேலையும் செய்ய முடியலப்பா, பிரதமர் அருமையான திட்டம் கொண்டு வந்திருக்காரு, பிரதமர் அருமையான வேலைகள் செய்யறாரு, அதுக்காக உங்ககிட்ட நாங்க அவருக்கு நன்றியை சொல்லிக்கிறோம்ப்பா அப்படின்ற வார்த்தைகளை என்கிட்ட போன்ல சொல்றவங்க இதை வெளிப்படையா என்னால கூற முடியல, வெளிப்படையா இதை எனக்கு சொல்றதுக்கு பயமா இருக்கு அப்படின்னு, அச்சுறுத்தலா இருக்கு அப்படின்றத ஓப்பனா வெளிப்படையா சொல்றாங்க.
ம்.
இதே ராமநாதபுரம் மாவட்டத்துல கடந்த தேர்தலில் கூட பார்த்தோம்னானே, திரு நயினார் நாகேந்திரன்ஜி, நம்ம இப்ப பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவரா இருக்கிறவர் கூட இங்க இந்த பாராளுமன்றத்துல போட்டிட்டாருன்னு.
ம். ம்.
அன்னைக்கு அளவுல கூட அன்னைக்கு அளவுல கூட இங்க இருக்கக்கூடிய பல ஜமாத்துகள் பிளஸ் கிறிஸ்துவ தேவாலயங்கள்ல போய் வாக்கு சேகரிக்கிறதுக்காக நாங்களும் எங்க சிறுபான்மையினர் நண்பர்கள், கட்சி சகோதரர்கள் எல்லாரும் பயணம் பண்ணோம்.
பாராளுமன்ற தொகுதியில் நின்றார். ம்.
அப்ப அவங்க அப்பதுல இருந்து இப்ப வரைக்கும் அவங்க சொல்லக்கூடிய ஒரே விளக்கம், எங்களுக்கு மோடிஜியை பிடிச்சிருக்கு, எங்களுக்கு மோடிஜிக்கு ஆதரவு கொடுக்கணும்னு விருப்பம் இருக்கு, ஆனா இந்த பூத்துல இருந்து ஒரு ஓட்டு போட்டா கூட நாளைக்கு எங்க வீட்டு கதவை தட்டுறதுக்கு ஆள் ரெடியா இருக்காங்க. இதை வந்து இங்க இருக்கக்கூடிய திமுக அரசாங்கம், அதாவது திமுக அரசாங்கத்தை விட்டுருங்க, காவல்துறை ஒழுங்கா நடந்துக்குதா அப்படின்னு கேட்டா இல்லைன்னு. இன்னைக்கு இன்னைக்கு நேத்து பாதிக்கப்பட்ட அந்த தாய் வந்து இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. அவங்கள வந்து போய் தொடர்ந்து அவங்களுடைய குடும்பங்களையும் தொடர்ந்து இந்த அம்மாப்பட்டினம் ஜமாத்தார்கள் வந்து அச்சுறுத்தக்கூடிய வேலைகளை கண்டிப்பா செய்யறாங்க. எனக்கு தெரியுது, அது அங்க இருக்கக்கூடிய சில இஸ்லாமிய நண்பர்கள் வந்து எங்கிட்ட சொல்றாங்க.
ம்.
ஆனா ஒரு முறையான பாதுகாப்பு அவங்களுக்கு இல்லை. நேத்து அவங்க பேசும்போது அவ்வளவு மன உளைச்சல்ல சொன்னாங்கண்ணே, நான் தற்கொலை பண்ணிக்க போறேன், அதாவது எங்க மார்க்கத்துல இது அனுமதி இல்லை, இருந்தாலும் எனக்கு நானும் எனது கணவரும் தற்கொலை பண்ணிக்க அளவுக்கு நாங்க அசிங்கப்பட்டுட்டோம் அப்படின்ற வார்த்தையை சொல்றாங்க.
அனுமதி இல்லை. ம்.
அதை சொல்லும் போது நாங்க எங்களால முடிஞ்ச ஆ-, ஆறுதலை தான் சொல்லிட்டு வந்திருக்கோம், உங்க கூட உறுதுணையா இருக்கோன்றதையும் சொல்லியிருக்கோம். இதை க-, இதை, இதை கூட வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாநில மகளிர் அணி தலைவிக்கும் நாங்க இன்ஃபார்ம் பண்ணி அவங்களையும் வர சொல்லி, அஹ், உங்களால முடிஞ்சா தேசிய தலைமைக்கு கொண்டு போய் மகளிர் ஆணையம் சார்பாக அந்த அம்மாவுக்கு ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு செய்யணும்னு அவங்ககிட்டயும் நாங்க கோரிக்கை வச்சிருக்கோம்.
ம். ம். தீரும்.
அஹ், அதற்காக அவங்களும் முயற்சி எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்கண்ணே.
ம். இந்த அநாகரிகமான செயல், அந்த குறிப்பாக அந்த பர்தாவை பிடிச்சி கிழித்து இது பண்றது, இன்னும் சொல்ல போனீங்கன்னா அதை செய்ததே வந்து அவங்க மகன் ஒத்த வயதுல இருக்கிறவங்க தான் பிடிச்சி கிழிக்கிறதுங்கிறது நம்மளால பார்க்க முடியுது. இன்னொன்னு, அந்த வீடியோவை முதல்ல யார் எடுத்தா? இவ்வளவு ஒரு அநாகரிகமான விஷயம் நடக்குது, இதை தைரியமாக வீடியோ எடுத்து ஆரம்பத்துல அவங்க தான் இதை பதிவேற்றம் செய்யிருக்கணும், இல்லைன்னா அவங்க குழுக்குள்ளார இதை அனுப்பிச்சிருக்கணும், அதுதான் வெளியில வந்திருக்கும் இல்லையா? அப்படின்னா அவங்களுடைய மன அழுக்கு அப்படிங்கிறது எப்படி இருந்திருக்குது?
ஆனா இந்த வீடியோ எடுத்து அவங்க எந்த மாதிரி அனுப்பிச்சிருக்காங்கன்னா, அந்த ஜமாத் குரூப்புகளுக்கு ஒரு நாங்க வந்து அந்த உணவுக்காக ஒரு அம்மா வந்து சேர்ந்த அந்த ஒரு என்ன சொல்றது, அது வந்து ஒரு இரக்க குணம் காட்ட வேண்டிய இடத்துல ஒரு அரக்க குணத்தை காமிச்சிருக்காங்க அவங்க.
ம்.
இதை வந்து ரொம்ப மோசமான செயல்னே.
ம்.
அந்த வீடியோ எடுத்து அந்த அம்மா முகத்தை பதிவுபடுத்தி இந்த ஜமாத்துல இந்த பெண் வந்து இந்த வேலையை செஞ்சிருக்காங்க அப்படின்றத அவங்க தான் பதிவிடுறாங்க.
ம்.
அங்க இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய நபர், என்னுடைய நண்பர், அதை பார்த்துட்டு அவருக்கு மன அதை தாங்க முடியாம இதுக்கான விடை எங்க கிடைக்கும், இந்த அம்மாவுக்கு பாதுகாப்பு எங்க கிடைக்கும், இந்த அம்மாவுக்கு நியாயம் எங்க கிடைக்கும்னு யோசனை பண்ணிட்டு அஹ், நண்பர்கள்ட்ட கேட்டு கேட்டு கடைசியில பாரதிய ஜனதா கட்சியை போய் நம்ம நாடுவோம்னு என் எனக்கு கால் பண்றாரு.
ஓகே. ம்.
கால் பண்ணி இந்த விஷயங்களை சொல்லி இந்த வீடியோ பதிவு எல்லாத்தையும் எனக்கு அனுப்புறாருன்னு. அனுப்புனதுக்கு பிற்பாடு நான் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தானே நான் வந்து இதை இது பண்றேன். இவ்-, அதாவது கண்டனம் வந்து அதுக்கு அப்-, அதுக்கப்புறம் நாங்க வந்து அந்த ஜமாத்துக்கு கண்டனம் தெரிவிக்கிறோம். தெரிவிச்சதுக்கு அப்புறம் இந்த இஷ்யூ வந்து கொஞ்சம் பெருசாயிருது.
இப்ப நீங்க சொல்லும் பொழுது அந்த ஜமாத்திலிருந்து தொடர்ச்சியாக அந்த இந்த பாதிக்கப்பட்ட பெண்ணை மருத்துவமனையிலையும் கூட சந்திக்கிறாங்க, அவங்களுக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க, சொந்த பந்தங்கள் மூலமாகவும் அழுத்தம் கொடுத்துருப்பாங்க.
அதை வந்து இதோட முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற முடிவில் இருக்கிறதுனால சட்ட ரீதியான அடுத்த நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்பதற்காக அழுத்தம் கொடுப்பாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் அந்த பெண் அவர்கள் குடும்பத்தினர் எந்த நிலைப்பாட்டில் இருக்காங்க?
அண்ணே, அந்த தாய் அன்னைக்கு நான் ஹாஸ்பிட்டல்ல பார்க்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, அவங்க அவங்க கேட்ட வேண்டுகோள் வந்து ரொம்ப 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 சின்ன விஷயம். அம்மா என்னை அசிங்கப்படுத்திட்டாங்கப்பா, எனக்கு வருத்தமா இருக்கு. அவங்ககிட்ட இருந்து நான் எதிர்பார்க்கறது பணமோ பொருளோ தண்டனையோ இல்லை, ஒரு மன்னிப்பு. என்னைய மன்னிச்சிருங்கம்மான்னு கேளுங்க, நான் விட்டுறேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை விட ஒரு பெண்மணி, ஒரு கருணையான பெண்மணியை நான் பார்த்ததில்ல. அவ்வளவு கருணையா அந்த விஷயத்த சொல்றாங்க. ஆனா மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்னு இன்றளவும் அந்த ஜமாத்துல இருக்கக்கூடிய அந்த இன்னைக்கு குற்றவாளியா மூணு பேரை சேர்த்திருக்காங்க. இன்னும் மற்றும் பலர் தான் என்னுடைய வார்த்தை.
ம்
அவங்கள காவல்துறை இன்ன வரைக்கும் கைது பண்ணல.
ம்
ஆஹ் என்ன செய்ய போறாங்கன்னு இன்னும் தெரியல.
ம்
ஆனா காவல்துறைக்கும் வந்து பல அரசியல் கட்சிகள்கிட்ட இருந்து அழுத்தங்கள் வருவதாக அங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய நபர்கள் வந்து இன்னும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அவங்கள பிடிக்க கூடாதுன்றதுக்காக.
இல்ல, அழுத்தமே அழுத்தம் இந்த சென்ஸ் என்ன, இந்த வழக்கை அதுக்கு அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போக கூடாதுங்கிறதா?
போக போக கூடாதுன்னு தான் அழுத்தம் கொடுக்குறாங்க. போகணும்னு சொல்லி அழுத்தம் கொடுக்கறது நம்மளுடைய கட்சி.
இல்ல, அந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்கணும்லாம் யாரும் அழுத்தம் கொடுக்கல.
ஆஹ் அவங்க சொல்ல ஆங்க நீதி கிடைக்கும்னு அழுத்தமே கொடுக்கலனே. ஆனா சாமானிய மக்களுக்கு இங்க வந்து நீதி கிடைக்கிறது கிடைக்கிறது இல்லை. இந்த திமுக ஆட்சியில வந்து சாமானிய மக்களுக்கு, பணம் இல்லாதவர்களுக்கு, ஏழைகளுக்கு நீதின்ற வார்த்தைக்கே இடம் இல்லாம தானே இருக்கு. நீங்க ஒரு இந்த இந்த இதை ஒரு யோசனை பண்ணிக்கோங்கண்ணே. ஒரு இந்த தாய்க்கு இப்படி நடந்தா நீங்க யோசிச்சிட்டீங்க. இதே மாதிரி பெண்களுக்கு நீங்க முத்தலாக்குன்ற விஷயம் நீங்க ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம் ம்
முத்தலாக், இந்த தலாக் விஷயங்கள்ல இந்த ஜமாத் எந்த அளவு நடந்து கொள்ளும், அதுக்கு இது ஒரு சின்ன எடுத்துக்காட்டுன்னு.
ம்
ஆணாதிக்கத்தை எந்த அளவுக்கு செலுத்துவாங்கன்றதுக்கும் இது ஒரு சின்ன எடுத்துக்காட்டு. இன்னைக்கு பாரத பிரதமர் வந்து அந்த இன்ஸ்டன்ட் முத்தலாக்கை கொண்டு வரலைன்னா இன்னைக்கும் தமிழகத்துல பல பெண்களுடைய நிலைமை இதை விட மோசமா இருந்திருக்கும்.
இதை பார்த்தாலே புரியுது. ரொம்ப சரியா சொல்லியிருக்கீங்க. அந்த பெண்ணுக்கு வந்து நீதி கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை. நீங்களும் இந்த ஸ்ரீ டிவியில் நேரலையில் கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. இப்போ நம்முடைய அடுத்த ஒரே ஒரு கடைசியாக ஒரு கேள்வி, வேலூர் இப்ராஹிமுக்கும் இது பல இடங்களில் நடக்குது. சாதாரணமாக உங்களால் வந்து, ஏன்னா நீங்கள் பாஜகவில் இருக்கீங்க முதல்ல சொல்லிட்டீங்க, உங்களுக்கு நமாஸ் பண்ணுறதுக்கு, குறிப்பாக இந்த வெள்ளிக்கிழமை நமாஸ் பண்ணுறதுக்கெல்லாம் பள்ளிவாசலில் உங்களுக்கு அனுமதிக்கிறாங்களா? நீங்கள் வந்து தைரியமாக சுதந்திரமாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் உங்களால் போய் நமாஸ் பண்ணிட்டு வர முடியுதா அஜ்மல் கானுக்கு?
ஆனா ஆரம்பத்துல நான் சொல்லிட்டேன், ஆஹ் இந்தியாவிலேயே தமிழகத்துல மட்டும்தான் இஸ்லாமியர்களுக்கு சுதந்திரம் இல்லைன்ற ஒரு வார்த்தையை சொல்லிட்டேன். இதை விட கொடுமையான வார்த்தையை என்னால பயன்படுத்த முடியல. சுதந்திரம் இல்லைன்னு உண்மையா சொல்ல போனா பிறப்பு, இறப்பு, திருமணம், இது மூணுமே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில முக்கியமானது. மூணுமே கிட்டத்தட்ட ஒரு முறை தான் நடக்கக்கூடிய விஷயம். இந்த விஷயத்துல முழுக்க முழுக்க ஜமாத் கட்டுப்பாட்டுல இருக்கு இஸ்லாமியர்களுக்கு.
அ நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள், மாண்புமிகு பாரத பிரதமர் அவர் வந்து மனம் வைத்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு அ எங்களுக்கு நாங்க கேட்டுக்கிறது என்னன்னா, அவர்கிட்ட பொது சிவில் சட்டம் கண்டிப்பா அமல்படுத்தணும்.
ம்
அந்த சட்டம் வரலைன்னா பாரதிய ஜனதா கட்சியில மட்டும் இல்லைனே, இயல்பாவே இஸ்லாமியனால தனிப்பட்டு தனி சிந்தனையோட சுய சிந்தனையோட செயல்படக்கூடிய வாய்ப்புகள் சுத்தமா கிடையாது.
ம் ம் ம்
பண்ண முடியல. அந்த சூழ்நிலை தான் இருக்கு. இன்னைக்கு நீங்க சொன்ன மாதிரி நமாஸ் அந்த மேட்டருக்கு வரனே, பெரும்பாலான பள்ளிவாசல்ல இயல்பான நிலங்கள்ல இயல்பான எல்லா நடவடிக்கைகளும் இருக்குன்னு. அந்த தேர்தலுக்கு முந்தைய காலகட்டம், இப்ப இது இப்ப நம்ம இருக்கிற காலகட்டம் கூட அப்படிதான்.
ம் ம்
இந்த மாதிரி நேரங்கள்ல சில பள்ளிகள்ல வந்து ஆன் மைக், ஓப்பன் மைக்ல ஓப்பன் மைக்ல பயான் சொல்லக்கூடிய நேரம்.
ம்
அதாவது ஒரு நான் என்னைய பொறுத்த வரைக்கும்னா, நான் பள்ளிக்கு போறது என்னுடைய எனக்கும் இறைவனுக்கும் இடையே உள்ள ஒரு தொடர்பு, என்னுடைய மன அமைதி. இதை விரும்பி தான் நான் அந்த பள்ளிவாசல்களுக்கு தொழுகிறதுக்கு நம்ம எல்லாருமே இதை இதை நம்பி தான் நம்ம போறோம். இந்துக்களா இருக்கட்டும், கோயிலுக்கு போறது அவங்களுடைய இறை வழிபாடு. அந்த இடத்துல வந்துன்னு ஓப்பன் மைக்ல என்ன சொன்னாங்கன்னா, மோடிஜி அப்படி, பிரதமரை, இந்த தேசத்தோட பிரதமரை அவர் அப்படி, அவருக்கு நீங்க வந்து உறுதுணையா இருக்கக்கூடாது.
ம்
அதே மாதிரி திமுக செய்யக்கூடிய அரசியல் கூட்டங்களுக்கு ஆள் சேர்க்கிறாங்க. வண்டி வந்துடும் இன்னைக்கு சாயந்தரம், நீங்களும் பெண்கள் எல்லாரும் அதுல சேர்ந்து ஏறிப்போங்க அப்படின்னு ஓப்பன் மைக்ல சொல்றாங்க.
ம் ம்
இதை வந்து இதை வந்து நான் ஆமா பயான்ல இதை வந்து நான் ஓப்பனா ஆமா ஆமா இதை வந்து நான் எங்க நம்ம பகுதியில ராமநாதபுரத்துல இருக்க பல காவல்துறை அதிகாரிகள்கிட்ட வெளிப்படையா சொல்லியிருக்கேன்.
பயான்ல இதெல்லாம் பயான்ல சொல்றாங்க.
இன்ன வரைக்கும் என்னால கம்ப்ளைண்டா கொடுக்க முடியல. என்ன சொல்றாங்கன்னா, நீங்க இப்படி சொன்னா எப்படிங்க, ஒரு வீடியோ எடுத்துட்டு வந்து ஆதாரமா, எங்க அந்த பள்ளிவாசலுக்கு பக்கத்திலேயே ஒரு சப் இன்ஸ்பெக்டர் இருக்காரு, வீடு இருக்கு. அவர் நினைச்சிருந்தா அதை தடுத்திருக்கலாம். ஆனா அவங்க யாருமே, அதாவது காவல்துறை வந்து நமக்கு சப்போர்ட்டா இல்லைன்றதை நான் சொல்ல, காவல்துறை வந்து காவல்துறையில மொத்தமாவே இத ஜமாத் இஸ்லாமியர்கள் இத வந்து அவங்க அவங்களுக்கு தனி ஒரு சட்டம் கொடுத்துட்டாங்க. ம்.
ஒருவேளை நீங்க வீடியோ எடுத்தீங்கன்னா வீடியோ எடுத்த பிறகு நீங்க அந்த கம்ப்ளைண்ட்டுக்கே கொடுத்த கொடுக்க வந்திருக்க வரமாட்டீங்க அப்படிங்கிற ஒரு முடிவுல சொல்லியிருக்காங்களா என்னமோ.
ஆமா, இல்ல இவன் ஒருத்தன் தான் நம்ம ஊர்ல தொல்லையா இருக்கான், இவனை முடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம தொல்லை இல்லாம இருக்கலாம்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியலண்ணே. அஹ் இது நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். அஹ் பாதுகாப்புன்றது இறைவன் கையிலண்ணே. உயிர் என்று என்னைக்கு வேணாலும் பிரியலாம், எந்த நிமிஷம் வேணாலும், அது இறைவனோட கையில. அப்படி பிரிந்தால் இந்த தேசத்துக்காக நம்ம உயிர் போனதுன்றதுல எனக்கு எந்த சந்தோஷம் தானே, மகிழ்ச்சி தானே.
அஜ்மல் கான் போன்றவர்கள் இந்த தேசத்திற்கு உங்களுடைய எப்படி அப்துல் கலாம் அவரும் உங்க ஊரை சார்ந்தவர் தான், உங்க மாவட்டத்தை சார்ந்தவர் தான்.
எங்க ஊர் ஆமா.
அஜ்மல் கானும் அது போல இந்த தேசியத்தை போற்றி உங்களுடைய பங்களிப்பை கொடுக்கணுங்கிறது தான் நம்முடைய வேண்டுகோள்.
ம்.
அந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொலி வாயிலாக உங்கள்கிட்ட இன்டர்வியூ எடுத்தது.
கண்டிப்பா.
இந்த நம்ம நிகழ்ச்சியை யார் பார்க்குறாங்களோ இல்லையோ, காவல்துறை கண்டிப்பாக பார்க்கும். அவங்க இந்த நிகழ்ச்சியின் மூலமாகவாது இந்த வழக்கை எடுத்து அந்த பெண்ணுக்கு வந்து அந்த நீதியை பெற்றுத்தர வேண்டும் அப்படிங்கிறது நம்முடைய ஒரு கோரிக்கையாக வச்சிருக்கிறோம்.
உரிய நீதி.
இந்த நேரலையில் கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த காமன் சிவில் கோடு வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. ஜெய்ஹிந்த்.